ராஜி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, எங்க அண்ணன் அடி அடின்னு அடிச்சிருக்கான் கதிரை, படுபாவி கண்ணு நகை பணமெல்லாம் தூக்கிட்டு போனதுனால தான் இவ்வளவும் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு கண்ணை வீட்டுக்கு போறாங்க. கண்ணை வீடு பூட்டி இருக்கு. ராஜி சொல்றாங்க, கண்ணை எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அவன்கிட்ட பணமும் நகையும் வாங்கிட்டு போகாம நான் வீட்டுக்கு போக போறதில்ல. ராஜி ஃபோன் பண்றாங்க. அப்ப கண்ணன் அவன் ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கதா சொல்றாங்க. அதனால அங்க போறாங்க. அங்க கேட்டா கண்ணன் துபாய் போறதா சொல்றாங்க அவங்க ஃப்ரெண்டு. ராஜி கண்ணீரோட அவனை எப்படி நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோமதி கதிர்கிட்ட சொல்றாங்க, ராஜி இன்னும் வீட்டுக்கு வரலன்னு. அதுக்கு வடிவேலு, கதிரு எந்நேரமும் திட்டிக்கிட்டே இருப்பானே, காலையிலயும் கதிர் திட்டினா, ராஜி கோவிச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிருப்பா. கதிரும் சரவணனும் ராஜியை தேடிக்கிட்டு இருக்காங்க ரோடு ரோடா. ராஜியை கண்டுபிடிப்பாங்களா கதிரும் சரவணனும்? நாளைக்கு பார்க்கலாம். இன்று ராமநாதபுரம் ஸ்ரீ முத்தாலம்மன் புறப்பாடு, காளகஸ்தி ஸ்ரீ சிவபெருமான் உற்சவம் ஆரம்பம். நாளை சந்திப்போம்.